எனக்கு கூட வீண சத்தம் கேக்குது அதானே உன் வாயில சுட்டு போட்டாலும் தம்புரான்றதே வராது ஐயோ ஆமா தம்புரா தம்புராதா ஆனா ஆ சுதி சத்தம் கேக்குது இவளே ஏய் இரு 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 அதானே இந்த பொண்ணியே எவ்ளோ சொன்னாலும் கேக்கவே மாட்டேங்குறா இப்ப எதுக்கு தம்புரா எடுத்து வாசிச்சிட்டு இருக்கா மனசுல பெரிய மீரா ஜாஸ்மின் நினைப்பு என்னடா இது அத விடுக்க மீரா ஜாஸ்மின் ஐயோ அதான் சிதப்பு

சித்தப்பு என்ன பண்ணிட்டு இருக்கா இது என்ன சித்தப்பு தம்புராவே இல்லாம கட்டி பாடிக்கிட்டு இருக்கோம் எங்க இருந்து சவுண்ட் அங்க வெள்ளிப்படி இருக்குல்ல அது வந்து வருது

நான் பாடுவேன் உன்னால என்ன பண்ண முடியும்னு கேக்குறியா அத்த இல்ல அத்த அப்படி எல்லாம் இல்ல மா பொண்ணு ஏன் திட்டுறீங்க நீ என்ன அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்க நேத்து தானே அவளை வாசிக்க கூடாதுன்னு சொன்ன மா அவ நேத்து வாசிக்கலமா தொடக்க தான் எடுத்து வந்திருக்கா அவ சொன்னதே நீ சொல்லாத நேத்து அவளை வாசிக்க கூடாதுன்னு தான் இன்னைக்கு ஸ்ருதி பாக்ஸ் வாங்கிட்டு வந்து உட்கார்ந்துருக்கா மா ஸ்ருதி பாக்ஸ் பொண்ணி வாங்கலமா அப்புறம் என்ன இது வீட்டில் இருந்தது? இவ்வளோ நாள் நான் இது பார்த்ததே இல்லையே மாமா நான் தான் வாங்கிட்டு வரேன்